அனைவருக்கும் வணக்கம். மெளன தீர்ப்பு. சுமதி ஒரு வழக்கமான இல்லத்தரசி. கணவர் கதிர் ஒரு தனியார் நிறுவனத்தில் மேலாளர். இரண்டு பிள்ளைகள். அகிலா +2 மற்றும் அரவிந்த் 8ஆம் வகுப்பு படிக்கிறார்கள். சுமதி விடியற்காலை 4:30 மணிக்கே எழுந்து வீட்டு வேலை, பிள்ளைகளின் பாடம், கணவருக்கான டீயிலிருந்து தொடங்கி வீட்டை ஒரு இயந்திரம் போல ஓட்டுகிறாள். அவள் முயற்சிக்கு எந்த பாராட்டும் இல்லை. இதெல்லாம் பெண்கள் செய்ய வேண்டியதுதான் என்பதே வீட்டின் நிலை. ஒரு நாள் அகிலா பள்ளியில் பரிசை வென்றாள். பள்ளி விழாவுக்கு சுமதி தனியாக சென்றார். கதிர் பிஸியாக இருக்கிறார் என கூறி வரவில்லை. விழாவில் ஆசிரியர், இந்த பிள்ளையின் வெற்றிக்கு காரணம் தாயின் பற்று என பாராட்டினார். அந்த பாராட்டை கேட்டு சுமதி கண்ணீரோடு வீடு திரும்பினாள். அந்த இரவு சுமதி குடும்பத்துக்கு ஒரு கடிதம் எழுதுகிறாள். நாளை நான் வீட்டில் இருக்க மாட்டேன். ஒரு வாரம் யாரும் என்னை தேடாதீர்கள். இந்த வீடு நான் இல்லாமல் எப்படி இயங்கும் என்று அனுபவியுங்கள். அடுத்த நாள் வீடு குழப்பத்தில் உள்ளது. அரவிந்த் தன் சட்டையின்றி அலறுகிறான். அகிலா கேட்கும் பருப்பு சாதம் இல்லை. கதிர் அலுவலகத்திற்கு தாமதமாக கிளம்புகிறான். சுமதியின் இல்லாமை வீட்டு அமைதியை பறிக்கிறது. மூன்றாவது நாளில் கதிர் உணர்கிறார், ஒரு இல்லத்தரசி இல்லாத வீடு என்பது ஒரு சுடுகாடு போலதான். ஏழாவது நாளில் சுமதி வீட்டிற்கு திரும்புகிறார். அவளை அனைத்து உறுப்பினர்களும் கண்ணீருடன் வரவேற்கிறார்கள்.
கதிர் முதன்முறையாக, மன்னிச்சுக்கோ. நீ இல்லாததால்தான் நாங்கள் நீ என்னவென்று புரிஞ்சோம். நீயே இந்த வீட்டின் இதயம். பிள்ளைகள் கொஞ்சுகிறார்கள். சுமதி மெதுவாக சிரிக்கிறார். மௌனமாக இருந்தேன். ஆனால் என் பதிலுக்கு உங்கள் மாறுதலே போதுமென நினைத்தேன். ஒரு இல்லத்தரசியின் பணியை மதிப்பது அவளை நேசிப்பதற்கும் மேலானது. நன்றி.